வணக்கம். தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களுக்கான ஒரு பதிவு. தமிழகத்தில் கோயில்களில் பரிவட்டம் யாருக்கும் கட்டக்கூடாது என்று நீதிமன்றம் வலியுறுத்தியதாக தமிழக அரசு இப்போது ஒரு செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த செய்தி தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கிறது. வருகிற முப்பதாம் தேதி பழனியிலே தமிழக வேந்தர் அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் டாக்டர் ஜான் பாண்டியனுக்கு பரிவட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த பரிவட்டத்தில் தமிழகத்தில் உள்ள அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமும் கட்சி பாகுபாடின்றி எல்லோரும் இதில் கலந்துக்கணும். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு முதல் மரியாதை என்ற ஒரு விஷயம் இருப்பதனாலே என்னவோ இந்த நீதிமன்றத்தை நாடி இந்த தீர்ப்பை வாங்கியுள்ளார்கள். ஆனால் அந்த தீர்ப்பை தடை வாங்க வேண்டும். நாம் உயர்நீதிமன்றத்து வரைக்கும் சென்றால் அது உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று கூட நாம் வந்து இந்த தீர்ப்புக்கு தடை வாங்கணும். ஏன்னா நம்ம வந்து தேவேந்திர குல வேளாளர் காலங்காலமாக தொன்று தொட்டு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு மட்டுமே இந்த முதல் மரியாதை இருக்குது. இதை கெடுக்கும் வகையில் தான் இந்த நீதிமன்ற தீர்ப்பாக நான் கருதுகிறேன். இது டாக்டர் சா ஜான்பாண்டியனுக்கு கொடுக்கிறார்கள், அதனால் நாமெல்லாம் போராட தேவையில்லை என்று நீங்கள்லாம் நினைத்தால் இது விட ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல் என்பது நான் இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். இது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கான முதல் மரியாதை. அந்த மரியாதையை தமிழக அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தின் தலைவராக இருப்பதனால் டாக்டர் ஜான் பாண்டியன் இந்த முதல் மரியாதையை காலங்காலமாக பெற்று வருகிறார். அவர் இருக்கும் வரையில் அந்த பரிவட்டம் அவருக்கு நிச்சயமாக கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இதை வந்து ஆளுங்கட்சிகளை ஒரு எதிர்த்து சில நேரங்களில் பதில் சொல்வதனால் கூட இந்த சூழ்ச்சி நடந்திருக்கலாம். ஆகையால் இது ஒரு பெரிய பொருட்டாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. பழனியிலே வருகிற ஜனவரி முப்பதாம் தேதி பரிவட்டம் நடக்க இருக்கிறது. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் தலைவருக்கு இந்த பரிவட்டம் நடக்க இருக்கிறது. அதில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமாக நாம் எல்லோரும் சங்கம் வச்சிருக்கிறோம், அமைப்புகள் இருக்கிறது. அந்த அமைப்புகள் சார்பாக ஒட்டுமொத்தமாக தேவேந்திர குல வேளாளர் இது விழா என்றே நாம் எடுத்துக்கொண்டு அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் பழனியில் கிடைக்கிற பரிவட்டத்தை நாம் பெற்றே தீர வேண்டும். அலைகடலான பழனியில் திரள வேண்டும் என்று அன்போடு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்நாடு அனைத்து தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்க தலைவர் முகவை கே கே. நன்றி, வணக்கம்.